ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின சில தகவல்கள் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் மற்றும் ரஜினி சார் நடிக்கக்கூடிய படம் யார் இயக்குனர் அப்படின்ற ஒரு இதுதான் வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக இப்போ வந்து போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் வந்து கேட்டிருந்தாங்க எல்லாருமே சப்ஸ்கிரைபர்ஸ், அது ஏன் கமல்ஹாசனாக இருக்கக்கூடாது டேரக்டரா? ஏன்னா கமல்ஹாசன் சார் வந்து எடுத்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், கதையும் வந்து கொஞ்சம் பயங்கரமாக எடுப்பார், ப்ளஸ் அவருடைய தாட் ப்ராசஸே வந்து பயங்கர யூனிக்காக இருக்கும் அப்படிங்கிறப்ப ஒரு பக்கம் அதை யோசிக்கிறப்ப கமல் சார் அப்படிங்கிறப்ப இப்போ ஏதாவது கரெக்ஷன் சொல்லணும்னா ரஜினி சாருக்கு எப்படி பண்ணுறது? அது வந்து அவருக்கு டஃப்பாக இருக்கும். ஏன்னா அவர் நண்பன் அப்படிங்கிறப்ப அவங்ககிட்ட வேணாம்னு சொல்ல முடியாது, இந்த சீன் எனக்காக நீ மாற்றுன்னு சொல்ல முடியாது, இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஸோ அதனால் இப்போ லோகேஷ் அதை வந்து இப்போ கதை சொல்கிறார் அப்படின்னா ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து என்ன சொல்லலாம், சரி லோகேஷ் நீ வந்து மாற்றிருப்பா, இந்த சீன் தான் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு மாதிரி சொன்னோன்னே அவர் கமல் சார் சொல்லிக்கிட்டு அதுக்கடுத்து கூட அவங்க பேசிப்பாங்க. பட் மூஞ்சில் அடித்த மாதிரி கமல்ஹாசன் அவர்களுடைய சீனை நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா அது கஷ்டம். அந்த ஒரு சங்கடத்தை கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு கொடுக்கல, ரஜினி சாரும் அதை பற்றி பெருசாக இது பண்ணல. ஸோ அவங்க வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நடிக்கிறாங்க அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. இப்போ தாய்லாந்தில் லோகேஷ் கனகராஜுக்கு கமல் சார் வந்து அவருடைய செலவில் ரூம் போட்டு கொடுத்துருக்காரு டு பில்ட் அ ஸ்டோரி. ஏன்னா அவர் தான் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு. ஸ்டோரியும் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து கிட்டத்தட்ட முடிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து அதற்கான லாக் வந்து இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா ஜெயிலரில் வந்து கமல் சார் ரஜினி சாரும் வந்து பிஸியாக இருக்கிறதுனால அவர்கிட்ட ஒரு ஒரு என்ன சொல்கிறது எடுத்துகிட்டு வந்து அவரை கரெக்டாக சந்திக்க வைக்கணும்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் ஜெயிலர் 2 பண்ணுற நெல்சனும் வந்து இந்த இதில் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு சைடுமே ஒரு ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. அதில் என்ன ஸ்டோரி நல்லா இருக்கோ அதில் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரெண்டு பேரும் ஒத்துக்கணும் அப்படிங்கிறப்ப, ஏன்னா மோகன்லால் அண்ட் மம்முட்டி இப்போ நடித்தவொடனே அவங்களுக்கு கூடுதல் ப்ரெஷர் வந்து வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது சமாளிக்க முடியாது மக்கள்கிட்ட. ஸோ அதனால் நடிச்சு தான் ஆகணும் அப்படின்றதுனால லோகேஷ் அவர்கள் தான் முடிவு பண்ணப்படும் அப்படின்றது எனக்கு தோணுது. ஸோ அவர் வந்து என்ன எழுதியிருக்காரு, இப்போ ரெடி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஸோ ரஜினிக்கு அது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமல் சார் கூட, கமல் சார் ஓகே சொல்லிட்டாராம். ஸோ ரஜினி சார் ஓகே பண்ணிட்டார் அப்படின்னா அந்த படம் வந்து கண்டிப்பாக ஆரம்பிக்கும். நவம்பர் 7ஆம் தேதி கமல் சாருடைய பர்த்டேல அதை வந்து ஆரம்பிப்பாங்க. அதுக்கான லான்ச்சும் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஓகே, அதே மாதிரி KH237 work போயிட்டு இருக்கு, ரைட்டர் வந்து எழுதிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுவும் வந்து சீக்கிரம் நம்ம அறிவிப்பு வந்து வரும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரி, இந்த சினிமாவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா டேரக்டர்ஸும் வந்து கமல் சார் இல்லாமல் எந்த ஒரு சீனையும் ரெஃபரன்ஸே வைக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பெரிய பெரிய டேரக்டர் எடுத்துக்கோங்களேன், கௌதம் மேனன்லேருந்து, மிஸ்கின்லேருந்து, சங்கர் சார்லேருந்து, ஏஆர் முருகதாஸ்லேருந்து, மணிரத்னம்லேருந்து எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு சீன் நான் யோசிக்கும் பொழுதே கமல் சார் அவர்கள் தான் வந்து டாட்டில் வருவார். ஸோ அவர் வந்தாலும் பரவாயில்ல, அவருடைய இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். ஏன்னா எந்த ஒரு கதை எழுதினாலும் சரி, இல்லை ஒரு இயக்கம் வந்து பண்ணணுமாலும் சரி, அவருடைய தாட் ப்ராசஸ் இல்லாமல் கண்டிப்பாக எந்த ஒரு அணுவும் வந்து அசையாது அப்படின்ற மாதிரி எல்லா டேரக்டர்ஸும் வந்து சொல்கிற விஷயம் தான் கமல் சார். அதனால தான் அவர் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக எல்லாருடைய ஹார்ட்லையும் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கமல் சாருடைய தீவிர ரசிகன் அர்ஜுன் தாஸுக்கு இன்னைக்கு பர்த்டே. ஸோ அர்ஜுன் தாஸ் பொறுத்த வரைக்கும் கமல் சார் கூட விக்ரம்ல ஒரு சீன் வந்து போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பயங்கர ஹாப்பியாக இருந்தாராம். ஏன்னா கமல் சார் ஒரு சீனாக ஷேர் பண்ண முடியும்னு நினைக்கிறப்ப ஒரு படத்தில் நம்ம நடிச்சிட்டோம் கமல் சார் படத்தில் அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு விஷயமாக வந்து அவர் பார்த்துருக்காரு. ப்ளஸ் அவருடைய இன்ஸ்பிரேஷனே வந்து மோகன்லாலும் வந்து கமல் சார் மட்டும்தானா. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ ரியலிஸ்டிக்காக நடிப்பாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அர்ஜுன் தாஸ் அவர்கள் ரீசெண்டாக அவர் பேசியிருந்தார். ஸோ அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து நம்ம ஸ்ருதிஹாசன் அவர்களும் கமல் சார் அவர்களும் அப்படியே போஸ்ட் பண்ணுற மாதிரி, அதாவது ஆளவந்தான் படத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து பயங்கர உடற்கட்டோட இருப்பார். ஸ்ருதி வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டையும் இமேஜை வந்து கொலேஜ் பண்ணிட்டு அவங்க வந்து போட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஸ்ருதி கரெக்டாக இருக்கீங்க, பயங்கரமாக ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணுறீங்களா அப்பா கூட அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே ஐயோ this is insane அப்படின்ற மாதிரி அந்த இன்ஸ்டாகிராமில் அவங்க வந்து எடிட் பண்ண அந்த ஸ்டோரியை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிஹாசன் அவர்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது ரொம்ப யதார்த்தமாகவும் இருந்தது. At the same time Shruti Haasan அவர்கள் வந்து இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஆசை, இது பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்க சொன்ன அந்த விதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்து இயக்குனர் சரண் அவர்கள் கமல் சாரை பற்றி வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ பேசியிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மைல் ஸ்டோனே கமல் சார் அவர்களை இயக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய சினிமா மைல் ஸ்டோன். அது வந்து நான் அடைஞ்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் கமல் சார் ஒரு சீனில் ரியலிஸ்டிக்காக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு. அந்த சீனை பார்க்கும் பொழுது நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ அங்கேயே நீங்கள் அழுதுருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எமோஷன்ஸோட கனெக்ட் பண்ணி ஒருத்தர் வந்து எடுப்பார். அந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிக்கிறதுக்கு இந்த டைம்ல இந்த காலகட்டத்தில் ஒரு கலைஞன் இருக்கானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அந்த ஒரு கலைஞன் Kamal Haasan மட்டுமே அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக பேசியிருக்காரு. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. நீங்கள் கிடைச்சா பாருங்க, டைம் கிடைச்சிச்சுன்னா. ஏன்னா பாலச்சந்தர் கூட ஒர்க் பண்ண அனுபவம் பற்றி பேசியிருக்காரு. கமல் சார் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்றது பேசியிருக்காரு. கமல் சாரோடைய ஒவ்வொரு இன்புட்ஸை பற்றியும் புட்டு புட்டு வச்சிருக்காரு. வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ பாருங்க. மற்றபடி வேற எந்த டாப்பிக்கும் இல்லை. பிக் பாஸ் 9 ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் கமல் சார் மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அது உண்மைதான். பிக் பாஸ் வந்து கமல் சார் தான் அப்படின்றத நம்ம பார்த்து பழகிட்டோம். But okay, happens. Vijay Sethupathi support பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.